Hi friends and family, இது சர்மிளா லைஃப் ஸ்டைல் சேனல். நான் உங்கள் சர்மிளா. இந்த வீடியோவில் நான் பொங்கல் எப்படி செலிப்ரேட் பண்ணேன்னு தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ரொம்பவே சிம்பிளாக தான் செலிப்ரேட் பண்ணோம். ஸோ அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கண்டிப்பாக பாருங்கள். வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்க தான் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி பாருங்கள். இது பொங்கலுக்கு மறுநாள் தான் ரிலீஸ் ஆகும். ஸோ அதனால் எல்லாருக்குமே மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மார்னிங் 3 o'clock வந்து எந்திரிச்சிட்டோம். நானும் எங்கள் அக்காவும் 3 o'clock எந்திரிச்சி வீட்டை நல்லா தூத்து தொளிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து கோலம் போட வந்து ஸ்டார்ட் பண்ணோம். எப்போவுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் நைட்டு 12 மணிக்கு கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஆனால் இந்த தடவை பார்த்தீங்கன்னா கோலம் என்ன போடணும் எதுவுமே நான் வந்து செலக்ட் பண்ணவே இல்லை. ஸோ நைட்டு தான், நாளைக்கு பொங்கல்னால் இன்றைக்கி நைட்டு தான் பார்த்தீங்கன்னா செல்லில் வந்து பார்த்து அதை வந்து வரைஞ்சி பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் போட்டோம். எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டவுட்டாக தான் இருந்துச்சு. ஃபைனல் லுக் வந்து எப்படி இருக்குன்னு நீங்களே சொல்லுங்கள். அன்னைக்கு நைட்டே நாங்கள் போட்டு பார்த்து அன்னைக்கே கோலம் போட்டோம். ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் கோலப்பொடி வந்து கலர் எல்லாமே கொஞ்சம் ரொம்ப டல்லாக தான் இருந்துச்சு. சரி இருக்கிறத வச்சு நம்ம போட்டு எப்படி நல்லா இருக்கா இல்லையான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு நானும் எங்கள் அக்காவும் வந்து போட்டோம். எங்கள் அக்கா தான் கோலம் போட்டாங்க, நான் வந்து கலர் பொடி தான் போட்டேன். ஸோ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ஃபுல்லாக சுற்றி மயில் வந்து போட்டிருக்கோம். ஸோ மயில் போட்டாலே ஒரு பாசிட்டிவ் வைப் அந்த மாதிரி இருக்கும். ஸோ மயில் போட்டுட்டு ஃபுல்லாக முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு யோசித்தோம். ஊடையில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அப்படியே இருக்கா. ஸோ அதனால் பிளாங்காக இருந்த மாதிரி இருக்குது. அதனால் இந்த மாதிரி ஒரு ரங்கோலி மாதிரி போட்டு இந்த மாதிரி வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம். உள்ளே வந்து இந்த மாதிரி ஒரு க்ரீன் கலர் போட்டோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இது சொல்ல போனால் இது வந்து ரங்கோலி தான், இது வந்து புள்ளி வச்ச கோலமே கிடையாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோலம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் எங்கள் அம்மா வந்து பொங்கல் வந்து வைக்கணுன்னாங்க. பொங்கல் வந்து நாங்கள் வீட்டுக்குள்ளே தான் வச்சோம். வீட்டுக்குள்ளேனா சும்மா நார்மலாக பொங்கல் கிண்டி சாப்பிட்ற மாதிரி பண்ணோம். அதுக்கு வந்து பொங்கல் பானையை வந்து அலங்காரம் பண்ணல, சந்தனம் குங்குமம் அப்புறம் திருநார்லாம் வச்சுட்டு பூலாம் வச்சு அந்த பானையை வந்து நல்லா டெக்கரேட் பண்ணுவாங்களே. ஸோ அதுக்காண்டி நான் எங்கள் அம்மா கிட்ட வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தேன். எங்கள் அம்மாவுக்கு ஃபஸ்ட்டு வந்து திருநாறு, அதுக்கப்புறம் சந்தனம் வச்சாங்க. நெக்ஸ்ட்டு வந்து குங்குமம் எல்லாமே வச்சுட்டு அப்புறம் பானையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பூ எல்லாமே போட்டு இது பண்ணியிருந்தாங்க. யாரெல்லாம் உங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி உங்கள் அம்மாக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து எல்லா வேலையும் பார்ப்பேனான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்னதாக நான் வந்து பார்ப்பேன். எங்கள் அம்மா வந்து அவ்வளோவா என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பூ அலங்காரம்லாம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொங்கல்னாலே ஒரு மஞ்சக்கிழங்கு வந்து ஒரு இது இருக்கும் தெரியுமா? ஸோ மஞ்சள் இலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாசலில் வந்து ஒரு பொங்க பூ வைப்பாங்க. ஸோ அதனால் அதெல்லாம் வச்சுட்டு இப்போ வந்து இந்த இலையுமே கட்டியாச்சு. இப்போ வந்து பானை ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை வந்து ஆன் பண்ணி வச்சுட்டோம். ஸோ நான் வந்து எங்கள் அம்மாட்ட சொல்லியிருந்தேன். எங்கள் அம்மா நார்மலாக தான் பொங்கல் கிண்டுறதா சொன்னாங்க. நான் வந்து பொங்கல் கொதிக்கிற மாதிரி வீடியோ எடுக்கணும், அதனால் பொங்கல் கொதிக்கிற மாதிரி பண்ணுங்கன்னு பார்த்தா அரிசி ஏதோ இதாகி பொங்கல் இப்படி கொதிச்சுட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் போய் ரெடி ஆகலான்னு சொல்லிவிட்டு என்னோடய சாரீ அப்புறம் ப்ளவுஸ் வந்து ரெடியாகி வந்துட்டு, நான் உங்களை வந்து வீடியோவில் ப்ளவுஸை வந்து காமிச்சிருக்க மாட்டேன். ப்ளவுஸு அதுக்கப்புறம் பேங்கிள்ஸ் அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு இயரிங்ஸ் வந்து வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எப்போவுமே மேக்கப்லாம் போட மாட்டோம். ஒன்லி ஐப்ரோ, ஐலைனர், அப்புறம் லிப் பாம், இதுதான் என்னோடய மேக்கப்பு. ஸோ இதையுமே போட்டுட்டு நம்ம ரெடியாகலாம்னு சொல்லிவிட்டு எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பொங்கல் அவுட்ஃபிட் வந்து என்ன பிடிக்கும்? சாரீ பிடிக்குமா, தாவாணி பிடிக்குமா, ட்ரெடிஷ்னலாக இருக்கிறது பிடிக்குமா, வெஸ்டர்னாக இருக்கிறது பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹேர் வந்து ரொம்ப நாள் ஆகிட்டு நான் ஸ்ட்ரைட் பண்ணி, ஸோ வீட்டில் வந்து ஸ்ட்ரைட்னர் வச்சுருக்கேன்னா, ஸோ லைட்டாக நம்ம வந்து இந்த ஃபங்க்ஷன் டைமில் ஸ்ட்ரைட்னர் பண்ணால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு லைட்டாக வந்து ஹேரை வந்து ஸ்ட்ரைட் பண்ணிவிட்டு என்னோடய ப்ளவுஸ்லாம் போட்டு நான் வந்து ரெடி ஆகிட்டேன். ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா எனக்கு இப்படி தான் இருக்குது. மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் நான் வந்து ஃபுல் ஹேண்ட் ஸ்லீவ் வச்சு போட்டதே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து ஃபுல் ஹேண்ட் ஸ்லீவ் வச்சு ப்ளவுஸ் வந்து போட்டிருக்கேன். ப்ளவுஸு அதுக்கப்புறம் வந்து பாவாடை கட்டிட்டு நான் வந்து சாரீ கட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எனக்கு வந்து சாரீ வந்து ரொம்பலாம் கட்ட தெரியாது. எனக்கு கட்ட தெரிஞ்ச அளவு நான் வந்து கட்டிட்டேன். பாருங்கள், நான் வந்து சாரீ எப்படி கட்டியிருக்கேன், நல்லா கட்டியிருக்கேனான்னு சொல்லுங்கள். ஸோ இது இந்த சாரீ பார்த்திங்கன்னா நார்மலாக பூனம் சாரீ மாதிரி இருக்கும் தெரியுமா, அந்த சாரியோடு தான் சேர்ந்தது. அதனால் எப்படியோ கஷ்டப்பட்டு நான் வந்து கட்டிட்டேன். இதுதான் என்னோடய ஃபுல் சாரீ லுக் வந்து இப்படி தான் இருக்குது. சாரீ கட்டினதுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து வளையல் இதெல்லாம் போட்டுட்டு ஹேர் ஸ்டைல்லாம் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் வயிறு பசிச்சுட்டு, ஸோ அதனால் நம்ம வந்து மார்னிங் என்ன பிரேக்ஃபாஸ்ட்னு பார்த்திங்கன்னா இட்லி அதுக்கப்புறம் தேங்காய் சட்னி தான் வச்சுருந்தாங்க. ஸோ இதே வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு சாப்பிட்றலாம். எப்போனாலுமே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆனால் இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைம்லாம் வந்துச்சுன்னா நிறைய பேர் இதெல்லாம் மறந்துடுவோம். மார்னிங் எந்திரிச்சு குளித்து அப்படியே கிளம்பி ஃபோட்டோ எடுக்கணும், அதை எடுக்கணும்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையுமே நம்ம வந்து மறந்துடுவோம். நானும் அப்படி தான் மறந்துடுவேன். ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா சாப்பிட லேட் ஆகிடுச்சு, மார்னிங் டிஃபன் சாப்பிடையே. சரி இருந்தாலும் எப்படியோ சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் மார்னிங் டிஃபன் என்னென்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து இயரிங்ஸ் போட போகிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபேஸ் கொஞ்சம் குண்டு குண்டுன்னு தெரியுதோ, யாராவது கமெண்ட் பண்ணுங்கள் என்னோடய ஃபேஸ் குண்டாக இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இயரிங்ஸ் வந்து நான் வாங்கியிருக்கேன்னு ஆல்ரெடி உங்களுக்கு காமிச்சிருந்தேன். ஸோ இயரிங்ஸ் போட்டாச்சு. உங்களுக்கு வந்து பொங்கலுக்கு ட்ரெடிஷ்னல் லுக்கில் என்ன மாதிரி லுக் பிடிக்கும்? மேக்கப் போட்டால் பிடிக்குமா, மேக்கப் போடாட்டி பிடிக்குமான்னு சொல்லுங்கள். நான் மேக்கப் போடலாமா, நான் மேக்கப் போட்டால் நல்லா இருப்பேனா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே போட்டு கிளம்பியாச்சு. ஐ மேக்கப்லாம் நான் பண்ணிட்டேன். சும்மா ஐலைனர் இதெல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து ஒன்லி நம்ம வந்து ஹேர் ஸ்டைல் மட்டும்தான் பண்ணணும். செயின் எதுவுமே வாங்கலையா, நான் ஆல்ரெடி ஒரு செயின் வச்சுருந்தேன். ஸோ நியூ இயர் அன்னைக்கு வாங்கியிருந்தேன். அந்த செயினை வந்து போட்டாச்சு. சிம்பிள் செயின் தான், 50 ரூபா தான் அந்த செயின். நெக்ஸ்ட் வந்து பேங்கிள்ஸ் போடலான்னு சொல்லிட்டு போட்டுட்டு இருந்தேன். ஒரு பேங்கிள் உடஞ்சிருச்சு.
அன்றைக்கி தான் வாங்கியிருக்கேன், வாங்கி போட்ட உடனே உடஞ்சிருச்சு பார்த்துக்கோங்க. அப்போனா நேரம் எப்படி இருக்குது. ஸோ ஒரு பேங்கிள்ஸ் வந்து உடஞ்சிருச்சு. சரின்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்சுட்டு மொத்தமாக எல்லா பேங்கிள்ஸுமே கழட்டி நான் வந்து ஒரே கையில் போட்டுட்டேன். போட்டுட்டு இன்னொரு கையில் வந்து நம்ம வந்து வாட்ச் கட்டிக்கலாம்னு சொல்லிட்டு போட்டுட்டு கிளம்பியாச்சு. என்னோடய ஹேர் ஸ்டைல் பண்ணிட்டேன். ஃபைனல் லுக் வந்து இப்படி தான் இருக்குது. ஸோ என்னோடய லுக் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோடய பொங்கல் அவுட்ஃபிட் லுக் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வந்து சாமி கும்பிட கூப்பிட்டாங்க. எங்கள் அம்மா வந்து பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கடையில் கொடுத்துருப்பாங்க தெரியுமா ஒரு சாரீ, அதை ஃபஸ்ட்டு நான் கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா அதையே கட்டிட்டாங்க. கட்டிட்டு அப்புறம் பொங்கல் வைக்கிறது இந்த மாதிரி நிறைய வேலை பார்த்தாங்களா, அப்படியே அந்த சாரியிலே இருந்துடலான்னு சொல்லிட்டு அந்த சாரியிலே இருந்துட்டாங்க. இந்த சாரியுமே நிறைய பேர் கட்டியிருந்தாங்க. ஸோ நல்லா தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா பொங்கல் கொடுத்தாங்கல்ல, ஸோ அதனால் இதே கட்டலான்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா வந்து அந்த சாரியை கட்டிட்டாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நானுமே சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டேன். வீடியோ எடுக்கிறதுக்கு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வீட்டில் யாருமே இல்லை. அக்கா பசங்க எல்லாருமே புது ட்ரெஸ் போட்டாங்கன்னு போயிட்டாங்க. அவங்களையும் வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா அவங்களையும் காணோம்னு சொல்லிட்டு எடுத்துட்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இன்றைக்கி ஆஃப்டர்நூன் வந்து என்ன ஸ்பெஷல்னு காமிக்கிறேன். ரைஸ் வந்து வச்சுருந்தாங்க. மோஸ்ட்டாக பொங்கல் அன்னைக்கு பார்த்திங்கன்னா வெஜ்ஜு தான் எல்லோர் வீட்லேயும் வைப்பாங்க. ஸோ இது வந்து அவியல் கூட்டு, எல்லா காய்கறியும் போட்டு வைப்பாங்கள்ல, ஸோ அந்த கூட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சாம்பார், அதுக்கப்புறம் பாயாசம் வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து எனக்கு காலிஃப்ளவர் வந்து வச்சுருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அப்பளம். சரி சாப்பிட்றலான்னு சொல்லிட்டு நான் வந்து சாப்பிட உட்காந்துட்டேன். ரைஸு எல்லாமே எடுத்து வச்சாச்சு. ஸோ மோஸ்ட்டாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் ஃபங்க்ஷன்னாலே இலையில வாழை இலை போட்டு இந்த மாதிரி வகை வகையாக சாப்பிட்டா தான் ரொம்பவே சூப்பராக இருக்கும், ஜாலியாகவும் இருக்கும். இந்த மாதிரி வகை வகையாக சாப்பிட்றதுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி தான் பண்ணுவீங்களா? உங்களோட செலிப்ரேஷன் எப்படி இருக்கும்? உங்கள் வீட்டில் பொங்கல் செலிப்ரேஷன்லாம் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஊடையில் வந்து கொஞ்ச நேரம் நான் தூங்கிட்டேன். ஏன்னா நைட் நேரம் ரொம்ப முழிச்சிருந்தனால. ஸோ தூங்கியாச்சு. தூங்கிட்டு கொஞ்சம் ஈவினிங் போல் எழுந்திரிச்சதுக்கப்புறம் கரும்பு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கரும்பு எடுத்தேன். கரும்பு பார்த்திங்கன்னா என்னோட ரொம்ப ஹைட்டாக இருக்குது. ஸோ ஒரு கரும்பை எடுத்து கடிச்சேங்க. கரும்பு கடிக்கவே முடியலங்க, ரொம்ப இதாக இருந்துச்சு. ஸோ கரும்பை சாப்பிட்டுட்டு இதோட பொங்கல் விலாகை முடிச்சுக்கலான்னு சொல்லிட்டு நான் வந்து முடிச்சிட்டேன். ஸோ இதுதான் என்னோட சிம்பிள் பொங்கல் செலிப்ரேஷன். பொங்கல் வச்சோம், சாப்பிட்டோம், அப்புறம் லைட்டாக மேக்கப் போட்டு நியூ அவுட்ஃபிட் போட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்தேன். அவ்வளோதான் கைஸ், என்னோடய பொங்கல் செலிப்ரேஷன் முடிஞ்சுட்டு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சர்மிளா லைஃப் ஸ்டைல் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதே கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு வரும், நீங்கள் பார்க்குறதுக்குமே ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மாட்டு பொங்கல் செலிப்ரேஷன் வீடியோ வந்து நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவேன். பாய் பாய். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் பார்க்கலாம்.